பர்வதமலை சக்சஸ் குருஜியின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவு உடலை காக்கும் பதிவு, நம் நலத்தை காக்கும் பதிவு. முதல்ல நம்ம நல்லா இருந்தால் தான் நம்ம மற்ற விஷயத்தை ஃபாலோ பண்ண முடியுமே. நான் பணத்துக்காக நான் தேடுறேன், வாழ்க்கைக்காக நான் தேடுறேன், நான் அலையிறேன், ரொம்பவே கஷ்டத்தில் இருக்கிறேன், பிரச்சனையில் இருக்கிறேன், வேதனையில் இருக்கிறேன், துன்பத்தில் இருக்கிறேன், துயரத்தில் இருக்கிறேன், எல்லா பிரச்சனையும் இருக்குது. ஆனால் நம்ம சரியாக இருக்கணும் இல்லையா? உடல் நலத்தோட சாரீர சுகத்தோட பலத்தோட இருந்தால் மட்டுமே நம்ம எந்த பரிகாரம் வந்தாலும் ஃபாலோ பண்ண முடியும், எந்த வேலையாக இருந்தாலும் செய்ய முடியும், எந்த சூழ்நிலையிலும் நம்மளை பாதுகாக்க முடியும். இது அந்த எபிசோடு ரொம்ப முக்கியமான எபிசோடு. அவசியம் ஒரு சிலருக்கு தெரியும், ஒரு சிலருக்கு தெரியாது. Life Success Therapy ப்ரோக்ராமை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் கொஞ்சம் பண்ணி வச்சிங்க. பெல் பட்டன் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா புது புது டிப்ஸ்லாம் போடும்போது கொஞ்சம் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ரொம்ப ரொம்பவே முக்கியமானது, உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடியது. நிறைய பேர் ஒவ்வொரு வீட்லேயும் நோயாளி இல்லாத வீடே இல்லை. பணம் இருக்குதோ இல்லையோ, நோய் இல்லாத வீடே இல்லை. யாராவது ஒருத்தருக்கு சுகர், யாராவது ஒருத்தருக்கு பிபி, யாராவது ஒருத்தருக்கு கேன்சர், யாராவது ஒருத்தருக்கு இந்த சுகரை சொல்லிட்டோமே, நிறைய வியாதியில் பிரச்சனை இருக்குது. இது எல்லாத்துக்குமே காரணம் அப்படின்னும் போது என்னென்னா நம்முடைய வாழ்க்கை சூழ்நிலை. வீடையும் தான் பார்க்க சொல்லிக்கிறேன், சரி பண்ணிக்கோங்க. பிறவியன் விதியனுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பரிகாரம் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்கிறேன். திருப்ப திருப்ப நான் உங்களுக்கு அவசியம் சொல்வது என்ன அப்படின்னா, சொல்கிறத கொஞ்சம் அப்படியே ஃபாலோ பண்ணினா சூப்பராக இருப்பீங்க. நீங்கள் டீ காஃபி குடிக்கிறவங்களா இருந்தால் கொஞ்சம் அவாய்ட் பண்ண நல்லாயிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்காக நீங்கள் அவாய்ட் பண்ணணும், மற்றவங்களுக்காகலாம் அவாய்ட் பண்ண தேவையில்லை. நீங்கள் காலையில் சுடு தண்ணி குடிக்கிறீங்களா, பச்சை தண்ணி குடிக்கிறீங்களா? காலையில் எழுந்த உடனே வத வதன்னு தண்ணி, ஏன்னா வள்ளலார் சொன்னவுடைய ஒரு மகத்துவம் தான். வாடியை பயிரை கண்டு வாடினேன். உங்களுக்காக தான் வாடி இருக்கிறார், எனக்காக தான் வாடி இருக்கிறாரு, பயிருக்காக தான் வாடி இருக்கிறார். எல்லாவுடைய ஜீவாத்மாக்கும் ஜீவகாருண்யத்தை கொடுத்தவரை வள்ளலார் தான். நீங்கள் நல்லா இருக்கணும்னா சொல்கிற விஷயத்தை கொஞ்சம் ஃபாலோ பண்ணி பாருங்கள், நீங்களே சுபிட்சமாக இருப்பீங்க. ஏன்னா எங்கேஜில் வயசானவர்கள் வரையும் ஹார்ட் அட்டாக் வருது, பேராலிசிஸ் வருது, என்ன வியாதினே தெரியல, குணப்படுத்த முடியல. இது எல்லாத்துக்கும் காரணம் உள்ளே இருக்கிற உறுப்பை சரி செய்யணும். கல்லீரல், நுரையீரல், கிட்னி, இதயம், மண்ணீரல், என்ன வேற என்ன, இது எல்லாத்தையும் சரி செய்யறதுக்கு ஒரு மகத்துவமான ஒரு ரகசியத்தை சொல்கிறேன், ஃபாலோ பண்ணுங்கள். காலையில் எழுந்த உடனே உங்களால் எவ்வளோ தண்ணி குடிக்க முடியுமோ உங்கள் உடம்பு கெப்பாசிட்டி பொறுத்தளவுக்கு. ஏன்னா ஆள் மோட்டாவாக இருப்பாங்க, 2 இட்லி தான் சாப்பிடுவாங்க.
ஆள் ஒல்லியாக இருப்பாங்க, 4 இட்லி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு கெப்பாசிட்டி பொறுத்த அளவுக்கு வந்து என்னென்னா அந்த தண்ணி குடிக்கணும். எப்படி குடிக்கணும் அப்படின்னா, நீங்கள் தண்ணி வந்து வெது வெதுப்பான தண்ணி நல்லா சூடு பண்ணிவிடுங்க. உங்களால் எந்த அளவுக்கு பொறுக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து சூடை பொறுத்து குடிங்க. குடித்தாவே கண்டிப்பாக வந்து பிளட்டு வந்து சர்க்குலேஷன் ஆகும், இதயத்தை நல்லா வேலை செய்ய வைக்கும், கிட்னியை வேலை செய்ய வைக்கும். எல்லா பொருளுமே வந்து அப்படியே உள்ளே போன உடனே வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். காலையிலையும் குடிக்கலாம், படுக்க போகும் முன்னு குடிச்சிட்டு படுக்கலாம். ஏன்னா வந்து ஹார்ட் அட்டாக் வராமல் இருக்கும். அவசியம் ஒரு 7:30 மணிக்கெல்லாம் சாப்பிட்டு கற்றுங்க. முதல்ல நான் வந்து 10:30 மணிக்கு தான் சாப்பிடுவேன். டிவி பார்த்து தான் போய் சாப்பிட்டு அப்படியே போய் படுப்பேன். ஏன்னா சாப்பிட்டு கொஞ்சமாவது உலாவ சொல்லியிருக்கிறார் வள்ளலார் சித்தர். அவ்வளோதான், சித்தர்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்க, உலாவி வந்து படுங்க அப்படின்னு. நம்ம சாப்பிட்ட உடனே டிவி ஆன் பண்ணிட்டு அப்படியே படுப்போம். பார்த்தா தூக்கி போட்டுச்சான் ஆள் டெத் தான். அவசியம் சொல்ல விஷயத்துக்கு கவனிங்க. நீங்கள் என்ன பாத்திரத்தில் குடித்தாலும் பரவாயில்ல, ஆனால் தண்ணீர் வந்து சுட சுட குடித்தா சரி. இல்லை நான் சிறப்பாக செய்யலான் இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இரும்பு பாத்திரத்தில் சுடு தண்ணியை வந்து கொதிக்க வச்சு அதை இரும்பு பாத்திரத்தில் நீங்கள் குடிக்கிறீங்க அப்படின்னா ரத்த சோகத்தை போக்கும். ஹெச்பி கம்மியாக இருக்குது இல்லையா, அந்த அதையே போக்கக்கூடியது இரும்பு பாத்திரத்தில் நீங்கள் குடிச்சிங்கன்னா சரி. செம்பு பாத்திரத்தில் குடித்தா சகலத்தையும் தீர்க்காது. ஏன்னா அனைத்து பிரச்சனையும் வந்து சரி செய்யும். செம்பு பாத்திரத்துக்கு அவ்வளோ வந்து ப்ராசஸ். தங்க பாத்திரத்தில் நான் குடிக்கிறேன் அப்படின்னா வந்து உடலே வந்து பொலிவு ஏற்படும். நம்மளால் தங்க முடியுமா? வேற்றுங்க. வெள்ளி பாத்திரத்தில் குடிக்கிறீங்க அப்படின்னா வந்து நிறைய பேருக்கு வெண்புள்ளி வெண்குசுன்னு சொல்கிறாங்களா, அது சரியாகுமா? சொரியாசு சரியாகுமா? பித்தத்தை குறைக்குமா? பால்வினை நோயை போக்குமா? ஆறாத வயிற்று புண்ணும் ஆற்றுமா? எதில்? வெள்ளி பாத்திரத்தில் குடித்தா. அப்போ நம்ம உடம்புக்கு தங்க சத்து முக்கியம், வெள்ளி சத்து முக்கியம், செம்பு சக்தியும் முக்கியம், இரும்பு சக்தியும் முக்கியம். அப்போ எல்லாவுடைய வந்து கூட்டுக்கலவை தான் ஹியூமன் பாடி. நான் அதுக்கு தான் சொல்லுவேன், நீங்கள் வந்து மாத்திரையே எடுக்கலாம் கூட பரவாயில்ல, இயற்கையான உணவு காய்கறியை வந்து சூப்பராக ஃபாலோ பண்ணிங்கன்னா நல்லா இருப்பீங்கன்னு. யார் கேட்குறோம்? யாரும் கேட்குறதில்ல. இதை அவசியம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். திரும்பவும் சொல்ல, வெந்நீர் கொடுத்தால், வெந்நீரை குடித்தால் நீங்கள் வந்து ரொம்பவே சூப்பராக இருப்பீங்க. ஒரு சிலர் வெந்நீரில் குளிப்பாங்க, அது ஒரு ப்ராசஸ். ஏன்னா வெந்நீர்லாம் வத வதன்னு இருக்கணும் எப்பவுமே, ரொம்ப சூடாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப குளிர்ச்சியாகவும் இருக்கக்கூடாது. வாதம் பித்தம் கபத்தை சரி செய்யக்கூடிய ஒரு ரகசியம்தான் வெந்நீர் குடித்தல் பயிற்சி.
வெந்நீர் குளித்தல் பயிற்சி. குளித்தா ஒரு வேலை செய்யும், குடித்தா ஒரு வேலை செய்யும். நீங்கள் டெய்லி காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கணும் வெந்நீர், சாயந்தரம் படுக்க போகும்போது வெந்நீர் குடிக்கணும். இப்படி நீங்கள் வந்து தொடர்ந்து கொஞ்சம் 48 நாள் குடிச்சு பாருங்கள், உங்கள் உடலில் என்ன மாற்றம் ஏற்படுது நீங்களே ஃபாலோ பண்ணுவீங்க. முன்ன இருந்தது கூட பரவாயில்லையே, வெயிட் குறைக்கணுமா குறையும். அனைத்து உறுப்புகளை வந்து சரி செய்யப்படும், பக்காவாக வேலை செய்யும். இதயத்தை வேலை செய்ய வைக்கும், நுரையீரலை வேலை செய்ய வைக்கும், கல்லீரல், மண்ணீரல், கிட்னி எல்லாத்தையும் வந்து சரி செய்ய வைக்கும். அதனால் தயவு செய்து டைஃபாய்டெலாம் வந்துச்சு, நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு வாரம் மெடிசன், 10 நாள் மெடிசன் அப்படின்னு சுடு தண்ணி குடிச்சாவே டைஃபாய்டு போய்டும் தெரியுமா உங்களுக்கு? வருஷம் வருஷம் ஒரு சிலருக்கு டைஃபாய்டு வந்துன்னு இருக்குது. திடீர்னு பார்த்தா சொன்னாங்க, சாமி நீ சுடு தண்ணி மட்டும் குடிங்க அப்படின்னு மாதிரி சுடு தண்ணி குடிச்சு வந்தாங்க. அந்த வருஷமே டைஃபாய்டு வரல. ரெண்டாவது அந்த டைஃபாய்டு உங்களை விட்டு ஓடி விட்டுச்சு. அப்போ சுடு தண்ணிக்கு வந்து அவ்வளோ வந்து மகத்துவம் இருக்குது. இதில் என்னென்னா பாத்திரத்துக்கு கூடிய ப்ராசஸ், இரும்பு பாத்திரம் கிடைக்கும், இரும்பு பாத்திரம் குடிச்சுன்னா ரத்த சோகையை நிவர்த்தியாக்கும், ஹெச்பி இன்க்ரீஸ் ஆக்கும். செம்பு பாத்திரத்தில் குடிக்கிறீங்க அப்படின்னா வந்து உடல் ஆரோக்கியத்தை தரும். உடலில் என்ன பிரச்சனை இருந்தாலும் அது சரி. அதுதான் செம்பு பாத்திரத்தில் தண்ணி குடிக்க சொல்லிக்கிறதுக்கு காரணமே. நீ பார்த்துருப்பீங்க, மகான்லாம் செம்பு பாத்திரம் வச்சு அதில் தண்ணி வச்சு அதில் துளசி போட்டு அதெல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க. அது ஈஸியாக கிடைக்கும். தங்க பாத்திரத்தில் குடித்தா மினு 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 இருப்போமா, தேச உடம்பை வந்து மினு மினு தன்மை இருக்கும், பொலிவு ஏற்படுமா. அது முடிஞ்சால் குடிப்போம், எல்லாம் வெட்டுருவோம். வெள்ளி பாத்திரத்தில் தாங்க நீங்கள் வந்து தண்ணி குடிக்கிறீங்க, சுடு தண்ணி சொல்லிங்கிறப்போ குடிக்கிறீங்க அப்படின்னா வெண்குஷ்டம் போகுமா, அப்படியே வெள்ளை தழும்பாக இருக்கும், அப்படியே ஃபுல்லாக உடம்பே வெள்ளையாக மாறிடும். அது சரியாக்குமா, சொரியாசஸை போக்குமா, பால்வினையை நீக்குமா, பித்தத்தை குறைக்குமா, அது வந்து ஆறாத வயிற்று புண்ணையும் ஆற்றுமா. எது? வெள்ளி பாத்திரத்தை, வெள்ளி டம்ளருங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி ரொம்ப பெருசாக ஒன்று வாங்கிக்கணும் அவசியம் இல்லை. டம்ளர் தான் பேஸ். டம்ளரில் நீங்கள் தண்ணி குடிக்கணும். இல்லை எனக்கு இதெல்லாம் எனக்கு செட் ஆகாது, நான் எங்கள் வீட்டில் இருக்கிற சில்வர் பாத்திரத்தில் தான் நான் குடிப்பேன் அப்படின்னு தாராளமாக குடிங்க. ஆனால் தண்ணி குடித்தா சரிங்க. வெந்நீர் குடித்தால் வினைகளை தீர்க்கும் அப்படி மாதிரி தான் சொல்லணும். அது வினைகள் என்ன நீங்கள் நினைக்கிறது கர்ம வினை, ஊழ்வினை, அது ஒரு பக்கம். உடலில் ஏற்படும் வினைகள். ஏன்னா வந்துடுச்சுன்னா கஷ்டப்படுறது நீங்கள், உங்கள் ஃபேமிலி, அவ்வளோதான். வேறு யாரும் கஷ்டப்பட முடியாது. வரத்துக்கு முன்னாடியே பார்ப்போமே. நீங்கள் சுடு தண்ணி குடிக்கிறீங்க அப்படின்னா வந்து எங்கெல்லாம் பிளாக் இருக்குதோ, நான் அவசியம் நிறைய பேர் சொல்லுவேன், நைட் ஆனால் பூண்டு வந்து பொண்ணு வரலாம் வறுத்துட்டு உங்கள் ஏஜுக்கு தகுந்த மாதிரி பூண்டு வந்து சாப்பிட்டுங்க, சாப்பிட்டு ஒரு டம்ளர் சுடு தண்ணி குடிங்க அப்படின்னா அது வந்து ஹார்ட் அட்டாக்கே வராது. எங்கே இருக்கிற அடைப்பும் சரி செய்யும். செய்ய முடியுமா? இன்றைக்கி நிறைய பேர் செஞ்சு தான் இருக்கிறாங்க.
செய்வீங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் நான் வந்து எபிசோட் போடுறேன். ஏன்னா நீங்கள் நல்லா இருந்தீங்க அப்படின்னா உங்கள் குடும்பத்துக்கு நல்லது. ஒரு பெரியவர் இருக்கிறார் அப்படின்னா அந்த குடும்பத்துக்கு பக்கா, ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும். அதேமாதிரி சின்ன பசங்க இருந்தால் உங்களுக்கு ஒரு நல்லது. ஏன்னா எல்லாமே கூட்டு குடும்பமாக இருக்கணும். முயற்சி பண்ணணும். பயிற்சி ஃபஸ்ட்டு பயிற்சி தான் சொல்லினே இருக்கிறேன். நீங்கள் முயற்சி எடுங்க, வாழ்க்கையில் நீங்கள் சக்ஸஸ் ஆகிடுங்க. அது பரிகாரமாகட்டும் உங்களுடைய பிரச்சனையாகட்டும் எல்லாமே சரி செய்யப்படும். இதுக்கு என்னாவது நீங்கள் காசு செலவு பண்ண போகிறீங்களா? உங்கள் வீட்டில் போயிட்டு கேஸில் வந்து கேஸோ இல்லை விறகடுப்போ சுடு தண்ணியை போட்டு கொதிக்க வைக்க, சுடு தண்ணியை போட்டு காய வைக்க போகிறீங்க. காய வச்சுட்டு உங்கள் வாய்க்கு எந்த அளவுக்கு பொறுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பொறுத்து குடிக்க போகிறீங்க. இது என்னங்க பிரச்சனை? குடிச்சு தான் பாருங்களேன் என்ன வேலை செய்யுதுன்னு. நாடி நரம்புகளை சரி செய்யும், வாதம் பித்தம் கபத்தை போக்கும். அது சரியா என்னவே நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் என்ன பரிகாரம் எந்த கோயிலுக்குன்னா போங்க, நீங்கள் என்ன பரிகாரம்னா பண்ணுங்கள், சூப்பராக இருப்பீங்க, சுபிட்சமாக இருப்பீங்க, சக்ஸஸாக இருப்பீங்க. குடிக்கிறீங்களா? அவசியம் நீங்கள் குடிப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். திரும்பியும் சொல்கிறேன், லைஃப் சக்ஸஸ் தெரப்பி ப்ரோக்ராம் பார்த்துட்டு நீங்கள் யூடியூப்பில் லைஃப் சக்ஸஸ் தெரப்பி நடிச்சாவே வரும். அதை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பெல் ஐக்கானை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. எது வந்தாலும் உங்களுக்கு நான் வந்து பதில் சொல்கிறது நான் ரெடியாக இருக்கிறேன். நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணும். ஏன்னா இதில் நான் நிறைய பரிகாரத்தை பற்றியும் ஆன்மீக ரீதியாக பற்றியும் அறிவியல் ரீதியாக பற்றியும் மூலிகைலாம் நிறைய சொல்லியிருக்கிறேன். இன்றைக்கி நிறைய பேர் குழந்தை பாக்கியம் இல்லைன்ட்டு ஒரு இதய தாமரை குடிச்சிட்டுலாம் எவ்வளோ பேர் சக்ஸஸ் ஆகியிருக்கிறாங்க. அதனால் அந்த வீடியோலாம் பாருங்கள். நம்மளால் பணத்தை தான் செலவு பண்ணிவிட்டு அது வந்து விரயமாகணும் அப்படின்னா நான் ஒன்றும் பண்ண முடியாது. ஈஸியான விஷயத்த சொல்ல முடியும் உங்களுக்கு. நீங்கள் நான் பார்ப்பேன்னு நினைக்கிறேன். எல்லாம் வல்ல இறைவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்க வேண்டுகிறேன். அவ்வளோதான். நன்றி, நன்றி. அறிவோம் தத்தத். நமச்சிவாயும், நமச்சிவாயும், நமச்சிவாயும்.